இயக்கம் ஐரோப்பிய ஒன்றியம் நடாத்துகின்ற 52வது ஆண்டு நிறைவிலே இன்று இடம்பெறுகின்ற எழுச்சி மாநாட்டிலும் செந்தமிழ் கலைமாலை நிகழ்விலும் பங்கு பெற்று சிறப்பிக்கும் உங்கள் அனைவரையும் முதற்க நன்றி கூறி வரவேற்கின்றேன். இந்த மாநாடு சிறக்க உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் சட்ட ஆலோசகரும் பிரித்தானிய கிளை தலைவரும் ஆகிய சட்டத்தரணி அமர் இளஞ்செழியன், இயம்கிளை தலைவரும் கிளைகளின் ஒருங்கிணைப்பாளருமாகிய ஈனா ராயசூரியர், சுவிஸ் கிளை தலைவர் தேனா சிவராசிங்கம் ஆற்றிய பங்களிப்பு வரலாற்று பதிவாகும். அத்துடன் இந்த மாநாட்டை திறந்து வைத்து ஆசிரியை வழங்கிய கலாநிதி ஆறுமுக பாஸ்கர குருக்கள் அவர்களுக்கும் மாநாட்டு தலைவர் இரா தனபாலசிங்கம் அவர்களுக்கும் அவர்கள் தலைமையிலே இடம்பெறுகின்ற நிகழ்விலே பங்கு பெற்று உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரயினை நகரபிதா மற்றும் அறிஞர்கள், கலைஞர்கள் ஆகியோரை மீண்டும் மீண்டும் இருகரங்கோப்பி வழங்குகின்றேன். இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக எம்மோடு தோள் கொடுத்து உறுதியாக செயற்பட்ட தலைவர்கள் அமரர் பேராசிரியர் ராணா வீரப்பனார் மலேசியா, அமரர் பெருங்கவிக்கோ முனைவர் வாமு சேதுராமன் இந்தியா, அமரர் முனைவர் வியன்னா கோவிந்தசாமி தென்னாப்பிரிக்கா, அமரர் தமிழ்ச்செம்ம செல்லையா கனடா, அமரர் குடும்பத்திரா கனகரத்னம் இலங்கை, அமரர் புலவர் நாசி கமலநாதன் ஜெர்மனி, அமரர் பேராசிரியர் சீனா ராமமூர்த்தி கர்நாடகா அவர்களுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். இவர்கள் ஆத்ம பலம்தான் 52 ஆண்டுகளை கடந்து உலகம் முழுவதும் இயக்கம் வியாபித்திருக்கின்றது என்றால் மிகையாகாது. கனடாவை தலைமையமாக கொண்டு உலகின் பல நாடுகளிலே கிளைகளை பரப்பி 50 ஆண்டுகளை கடந்து செயல்படும் வரும் அனைத்துலக தமிழர்கள் அமைப்பான இவ்வியக்கத்திற்கு அகில தலைவர் சிவா கணபதி பிள்ளை, கனடா கிளை தலைவர் அனைத்துலக ஊடகத்துறை பொறுப்பாளர் ஆர் லோகேந்திரன் அவர்கள் இந்த மாநாட்டிற்கு வாழ்த்து செய்தி அனுப்பி வைத்தவரை வரலாற்று நிகழ்வாகும். உலகளாவிய தமிழினத்தை மொழியாலும் பண்பாட்டாலும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடனும் இலங்கை இந்தியா நாடுகளிலே வாழ்கின்ற தமிழர்கள் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடனும் அரசியல் சார்பற்று இனமத பேதங்களை கடந்து தமிழ் பண்பாட்டாளர் என்ற ஒரே குடையின் கீழே செயற்படுவதற்கும் தமிழ் மொழியை மறந்து போனவர்களை மொழி உணர்வுள்ளவர்களாக மாற்றும் நேர்த்தியான கொள்கையுடனும் 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடந்த 4வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலே தை மாதம் 8ஆம் நாள் பல நாட்டு அறிஞர்கள் ஒன்று கூடி இந்த உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். இதுவரை 1977 தமிழ்நாட்டிலும் 1980 மொரிஷியஸிலும், 1985 சேலத்திலும், 1989 மலேசியா கோலாலம்பூரிலும், 1992 ஆஸ்திரேலியா சிட்னியிலும், இந்தியா சென்னையிலும், 2001 தென்னாப்பிரிக்காவில் டர்பனிலும், 2004 புதுவையிலும், 2007 மலேசியாவிலும், 2011 பிரான்சிலும், 2014 ஏமனியிலும், 2014 இலங்கை பல்கலைக்கழக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் சென்று வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டை நடாத்தியுள்ளது. இந்த மாநாடு ஊடாக தமிழுடைய கலைகள், பண்பாடு ஊக்குவிப்பு, tamil ஆண்டு, tamil மொழி கல்வி, தமிழ் வரலாற்று ஆவணங்கள் சேமிப்பு, தூய tamil வழக்கு, tamil செம்மொழி உருவாக்கம், உலகத்தமிழ் ஒற்றுமை பேணுதல் முதலான விடயங்களிலே பல சாதனைகளை நிலைநாட்டியுள்ளது. இந்த நோக்கத்துடன் 2026ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெறுகின்ற 14வது உலகத்தமிழ் மாநாடு பரிசீலிக்கும் வகையிலே இந்த எழுச்சி மாநாடு இடம்பெறுவது முக்கியமானதாகும். இந்த மாநாட்டிலே இலங்கையில் நடைபெறுகின்ற மாநாட்டினூடாக tamil மொழி இறைவழிபாடு, tamil மரபுகளை நிலைப்படுத்துதல், tamil இறையாண்மை, tamil பாதுகாப்பு, tamil கலைமீட்பு, எதிர்கால tamil எதிர்நோக்கின் சவால்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. உலகமெங்கும் பரந்து வாழும் நாம் உலகின் மூத்த இனம், இனத்துக்கு இவ்வினம் காலத்துக்கு காலம் வாழ்கின்ற நாடுகளிலே அரசுகளாலும் முதலாளிகளாலும் அடிமைப்படுத்தப்பட்டு உரிமை மறுக்கப்பட்டு வாழ்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கையுடைய நமது இனம் வீடு கொண்டு எழ இந்த மாநாடு வழிசமைக்கின்றது. இந்த மாநாடு வெளிப்படுத்தும் தெளிவான குறிக்கோளை எம்மக்கு மத்தியிலே எழுச்சி செய்ய கற்றவர்களும் மற்றவர்களும் சுயநல கற்பனைகளை உடைத்து எறிந்து தமிழ் எங்கு வாழ்ந்தாலும் அவர்களுக்கு நான் தமிழ் என்ற ஒருமைப்பாடு உணர்வும் வர வேண்டும். இதற்கு நாடு, தேசியம், அரசியல் போன்ற சூழ் அமைப்புகள் இருப்பதாக நமக்கு நாமே வேலி போட்டுக்கொண்டு, வேல்களையும் எல்லைகளையும் போட்டுக்கொண்டு இந்த அறியாமையை மூட நம்பிக்கையை நாம் மாற்ற வேண்டும். வேதனையில் வாழ்கின்ற நமது ஈழத்தமிழ் உறவுகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே காத்திரமான பங்களிப்பை வழங்குவதற்காக உலகத் தமிழருக்கான வங்கி அந்த மாநாட்டில் இலங்கையிலே உருவாக்கப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உலகத் தமிழருக்கான ஐக்கிய நாடு சபை, உலகத்தமிழ் நடுவனம் இலங்கையில் உருவாக்கப்படுகின்ற நல்ல செய்தியை கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.